இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 778வது கரை. கரை கரை. இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது இதுக்கு ஒரு கரை காணாமல் விடமாட்டேன் என்று சொல்லி ஏதாவது சண்டை பிடிக்கும்போது அல்லது ஒரு வழக்கு மன்றத்தில் போய் வழக்காடி தீர்வு காணுவோம் என்று சிலர் சபதம் போடுவார்கள். நாங்கள் சீலைகளுக்கு சட்டைகளுக்கு எல்லாம் கரை வைத்து தைப்போம். அந்த கரை இருந்துதான் நூல்கள் அவிழாது இருக்கும். கரையை மடித்து தைக்காவிட்டால் அது அந்த நூல் இழுவிட்டபடி இருக்கும். அழகாகவும் இருக்கும் அந்த கரை. எல்லா ஒரு வேலி, இதுதான் எங்களுடைய வீட்டின் கரை எல்லை என்று சொல்லுவார்கள். கரை அழகாகவும் இருக்கும். அதே போல் கடற்கரைக்கு ஒரு கரை இருக்கும், நீர்க்கரை இருக்கும். கடற்கரை வரம்பு கூட ஒரு கரை தான். ஓரம் ஒரு இது ரோட்டின் கரை ஓரம் கூட கரையாகத்தான் இருக்கும். இந்த பக்கத்துக்கு போகாதேங்க, அந்த கரையில் அழுக்காக இருக்குன்னு சொல்லுவார்கள். அல்லது இந்த ஓரத்தால் வாங்கோ, நாங்கள் போகிறதுக்கு வாகனங்கள் வராது, கரையால் போங்கோ என்று சொல்லுவார்கள். கரை, அந்த கரைகளில் ரோட்டுகளில் பள்ளங்கள் ஏற்பட்டால் வெள்ளம் நிற்கும். அப்போது வாகனங்கள் சென்றால் எங்கள் மீது அந்த தண்ணி எல்லாம் சிதறி அடிக்கும். நீர்க்கரைகளில் காகங்கள் மரங்கள் எல்லாம் அழகாக நிற்கும். நீர்க்கரையில் கன மரங்கள் அழகாக செழித்து வளர்வதை காணக்கூடியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.